கலையரசன்மா, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே. ம் அந்தோணி அண்ணா நலமா வணக்கம். ஹாய் சகோதரிக்கு வணக்கம். வாங்க வணக்கம் சுசேனா நாராயணா வாருங்கள். நாராயணா வணக்கம். நாராயணா நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் அது முறை அப்படின்னு கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. சகோ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே லைக் கேளு லைக் கேளு. ரொம்ப சந்தோஷம் செல்வமணி அண்ணா. ஹாய் செல்வமணி சகோ, எந்த ஊர் சொல்லுங்க. வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ எந்த ஊர் சொல்லுங்க. கீர்த்தனா சகோதரி யாது முறை அப்படி கேட்டு கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் அம்மா சாப்பிட்டுச்சா? வார்த்தங்கப்பில் வணக்கம். உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? சுகமாயிடுச்சா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே கலையரசன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? யாது முறை அவருக்கு நான் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாச திருப்பு வைகுண்ட வாசன் அருளால் வைகுண்ட வாசன் அருளால் நல்லதே நடக்கும். ரங்கநாதன் ஆசியுடன் இனிய வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி. அருமை யாது முறை அருமை. வாருங்கள் சிஎஸ் அண்ணா வணக்கம். ஹாய் சிஎஸ் அண்ணா வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஃபைன் கே சகோ. வாங்க சித்து அண்ணா வணக்கம். நாராயணா பகவானே போற்றி போற்றி. உன் ஆசீர்வாதம் கிடைக்க எவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. உன் ஆசீர்வாதம் வேண்டும். அச்சோ நாராயணா வாருங்கள். இலக்கிய சித்து அண்ணா மிக்க சந்தோஷம். ஆறாவது மிக்க சந்தோஷம். தர்மபுரி அக்கா செல்லமணி வாருங்கள் வணக்கம். தர்மபுரியா நீங்க செல்லமணி தங்கம்? சரி தங்க சேனல் வச்சிருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாசமே சாப்பிட்டே கிஷோரண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் செல்லம்மா வணக்கம். ஓகே ஹாய் மீனா ஹாய். வாங்க மீனா வணக்கம். ஹாய் அக்கா நலமா? நல்லா இருக்கேன் மீனா. நீங்க எப்படி இருக்கீங்க மீனா? நல்லா இருக்கீங்களா? கே எஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே எஸ் சிமா அருமையான அழகான ஹாட்டு. மிக்க சந்தோஷம், வளர்த்துடன் வாழ்க. மிக்க மகிழ்ச்சி. ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம். இப்போ பரவாயில்ல. சரி தங்கப்பிள்ளை, நீ உடம்புக்கு அப்படி தண்ணி ஊத்தாத சரியா? சரி கதைக்கு வரலாம் பாசமே. சொல்லுங்க கிஷோர் அண்ணா சொல்லுங்க. ஹாய் ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை. வா முத்து தங்கப்பிள்ளை வணக்கம் சாமி. முத்துமாரி வா சாமி வணக்கம். ஓகே ஓகே நான் பை குட் நைட். ஓ அப்படியா? சரி கலையரசன்மா ஹாய்யா. வாங்க பொன்ராஜ் வணக்கம். வணக்கம் பொன்ராஜ் அண்ணா. வாங்க பொன்ராஜ் அண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே முத்து தங்கப்பிள்ளை நீ சாப்பிட்டேடி சாமி. நெல்லை முத்துமா ஃப்ரைடே நான் இப்போ தான் இருக்கேன். ஃபேஸ் மங்களகரமா இருக்கு. வெரி குட். மிக்க சந்தோஷம் Arun. Hi Arun, welcome to Harini and Renga channel. வாங்க அருண் வணக்கம். அருண் எப்படி இருக்கீங்க சாமி? நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு தானே வந்தீங்க. ஓகே நான் அன்பு குட்டிமா. குட்டிமா ஹாய் குட்டி. ஹாய் குட்டி தங்கம் எந்த ஊர் சாமி? ஹாய் செல்லம்மா வணக்கம். யாது முறை சேசனை கூப்பிட்டுருக்காங்க. நான் சாப்பிட்டேன் ரவா உப்புமா. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ளை. எப்படி போயிட்டு இருக்கு முத்து மாதிரி? கேஆர்சி அண்ணா மீனா கூப்பிட்டுருக்காங்க. யாது முறையை நான் என் தாய் தமிழ் தங்கச்சிமா நல்லா வந்த வரவே வளத்துடன் தமிழன்பன் வரவேற்கிறேன். வாருங்கண்ணா வணக்கம். சிஎஸ் சகோ வணக்கம். செல்லம்மா வணக்கம். ஹாய் ஓகே சிஎஸ் அண்ணா கேஆர்சி அண்ணா சொல்லியிருக்கா முத்து மாதிரி. ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை. ஹாய் முத்து மூர்த்தி ஹாய். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. என் தாய் தமிழ் உறவே நல்லா இருக்கே அண்ணா. பாப்பா நல்லா இருக்கா? சாப்பிட்டா? எட்டாவது லைக்கு ரொம்ப சந்தோஷம். முத்து தங்கப்பிள்ளை முத்துமாரி சிஎஸ் சகோ வணக்கம். பாப்பா சாப்பிட்டியா? ரவிக்குமார் சகோதரர் நான் சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆசி திருமுறைக்கு நன்றி சொல்லி அன்பை திருமுறைகளுக்கு தமிழ் அன்பு வணக்கம். யாதும் முறை நான் நல்லா இருக்கேன். கீர்த்தனா சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க சிஎஸ் அண்ணா.
என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பே. தங் பூமாதேவி தங்கச்சிம்மா நல்லா இருக்காங்க. நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் எனக்கா. மீனா தங்கம் ஸ்கூல் இன்னைக்கு லீவா? பாப்பா நல்லா இருக்காளா? அந்த வேணா ஹாய் சொல்லியிருக்காங்க முத்துமாரி. அவார்டுக்கு போயிட்டு வந்தாச்சா சகோதரி? அவார்டுக்கா சுசேனா? ஏன் போயிட்டு வந்துட்டேன் சுசேனா. எப்படி சுசேனா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாருங்க சுசேனா, வணக்கம். கடலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ ரொம்ப சந்தோஷம். பாசமலர் நேரலைக்கு வருகை திரும்புறவர்கள் அனைவரும் தமிழ் அன்பன் வரவேற்கிறேன். அருமை அருமை அது முறைனா. நெல்லை முத்துமாரி சீசன் வணக்கம். சீசனை கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உறவுகளை இன்று உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பன் வரவேற்கிறேன். யாருமனே கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் பாசமலர் பாசமலர் உறவுகளே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாசமலர் பூங்கொழி சார்பாக. ஓகே ஓகே, நான் பிஸியாக இருக்கேன், பாய். சரி அந்த நான் மிக்க சந்தோஷம். ராஜ் ஹாய் ராஜு, வாருங்கள், வணக்கம். என்ன எழுதியிருக்கீங்க? முத்து சகோதரி நலமா வணக்கம். மீனா சகோதரி வணக்கம். பாப்பா சாப்பிட்டியா? யாதும் ஒரே அண்ணா அப்படின்னு முத்துமாரி கூப்பிட்டுருக்கா. நெல்லை முத்துமாரி சகோதரி வணக்கம். வாங்க அழகன் பூசாரி அண்ணா, இரவு வணக்கம். வாருங்கள் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அழகன் பூசாரி அண்ணா, நீங்க எந்த ஒரு பொய்கைப்பட்டி தானே? பண்ணாங்கம்பா. அனைத்து உறவுகளை இனிய வணக்கம். சுசேனா சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்கா. ஹாய் சொல்லியிருக்கா. ஹாய் கேஎஃப்சி செல்லம்மா வணக்கம். அன்பு அன்பு அண்ணன் அந்தோனினா தமிழன் வணக்கம். யாதும் முரணி கூப்பிட்டுருக்காங்க. பொன்ரா சகோ வணக்கம். நலமா பாசமலர் நேன்றுங்க சர்வக அருமை. உம் கீர்த்தனா சகோதரி யாரும் அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க.
இப்ப பாருங்க, பொய்கையில இருந்து மாறிட்டீங்க.
ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அண்ணனின் அன்புக்கு
உங்க முழு
ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அண்ணனின் அன்புக்கு ஈடு இணை ஈடு இணை இந்த உலகில் எதுவும் இல்லை.
மனுஷங்க கூட இருக்கிறதால
அன்பு அண்ணன் கே ஆர் சீனன் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம்.